ஆண்டவரும் உலக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள் விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு நித்திய ஜீவனை பற்றிக்கொள் அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய் அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நல்ல அறிக்கை பண்ணினவனுமாய் இருக்கிறாய் ஒன்று தீமத்தையும் ஆறு பனிரெண்டு நல்ல போராட்டத்தை போராடினேன் ஓட்டத்தை முடித்தேன் விசுவாசத்தை காத்துக்கொண்டேன் என்றார் பவுல் அப்போஸ்தலன் பவுல் தேவனாலே தெரிந்தெடுக்கப்பட்ட பாத்திரமாவார் அவர் கிறிஸ்துவுக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் விரோதமாக செயல்பட்டவர்தான் ஆனால் தேவன் எப்பொழுது பவுலை சந்தித்தாரோ அன்றைக்கே பவுல் இயேசுவின் பக்தனாகவும் சீடனாகவும் மாறிவிட்டார் மேலும் ஜாதிகளுக்காக பிரசங்கிக்கும்படியாக தேவனால் உரிமையையும் பெற்றுக்கொண்டார் எவ்வளவுக்கு எவ்வளவு கிறிஸ்துவுக்கும் கிறிஸ்துவை சார்ந்தவர்களுக்கும் விரோதமாக செயல்பட்டாரோ அதற்கு அதிகமாகவே கிறிஸ்துவுக்காக ஊழியம் செய்யவும் அவரை ஜனங்களுக்கு பிரஸ்தாபப்படுத்தவும் உட்பட்டார் ஆகவே கர்த்தரின் ஊழியத்தை செய்கிற யாரானாலும் சரி பயப்படாமல் கர்த்தரின் துணையோடு அவருடைய ஊழியத்தை பக்தியோடும் விசுவாசத்தோடும் நிச்சயத்தோடும் ஊக்கமாயும் உற்சாகமாயும் செய்யுங்கள் எதிர்க்கிறவர்கள் தோபியாசை போலவும் கோராகு புத்திரரை போலவும் எதிர்த்து வந்தாலும் வெட்கப்பட்டு போவார்கள் பவுலை எதிர்த்தவர்களை தேவன் தோற்கடித்தார் பவுலின் ஊழியம் ஒரு நாளும் தடைபடவில்லை காரணம் அவன் மனுஷரை அல்ல தேவனுடைய ஊழியத்தை செய்து அவரை மகிமைப்படுத்தினான் அவரை நம்பினவர்களும் அவரை நோக்கி பார்த்த முகங்களும் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போனதில்லை தேவனுடைய ஊழியத்தை செய்கிற நமக்கு இவ்வுலகத்தாலும் விசுவாசிகளினாலும் ஊழியக்காரர்களினாலும் சொந்த பந்தங்களினாலும் உபத்திரமும் வேதனைகளும் தொல்லைகளும் வரத்தான் செய்யும் ஆனாலும் பவுளை போல உறுதியாய் விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு நித்திய ஜீவனை பெற்றுக்கொள் அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய் அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நல்ல அறிக்கை இருக்கிறாய் கிறிஸ்து இயேசுவிலிருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது பிளிப்பிய ரெண்டு ஐந்து மாம்ச சிந்தை மரணம் ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமாம் மாயமான தாழ்மையிலும் தேவதூதர்களுக்கு செய்யும் ஆராதனையிலும் விருப்பமுற்று காணாதவிகளிலே துணிவாய் நுழைந்து தன் மாம்ச சிந்தையினாலே வீணா இருமாப்பு கொண்டிருக்கிற எவனும் உங்கள் பந்தயப் பொருளை நீங்கள் இழந்து போகும்படி உங்களை வஞ்சியாது இருக்க பாருங்கள் கர்த்தர் தம்முடைய புயத்தினாலே பராக்கிரமம் செய்தார் இருதய சிந்தையில் அகந்து உள்ளவர்கள் சிதறடித்தார் அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாமலும் சோத்திரியாமலும் இருந்து தங்கள் சிந்தைகளினாலே வீணரானார்கள் உணர்வில்லாத அவர்களுடைய இறுதியும் இருளடைந்தது மற்றவர்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுக்குரியவைகளை தேடாமல் தங்களுக்குரியவைகளையே தேடுகிறார்கள் அவனவன் தனக்கானவைகளை அல்ல பிறருக்கானவைகளையும் நோக்குவானாக கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவிலே குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளுமா இருக்கும்படிக்கு எல்லாவற்றையும் ஊருமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும் செய்யுங்கள் இது நிமித்தம் நீங்கள் மகிழ்ந்து கர்த்தரோடும் கூட சந்தோஷப்படுங்கள் கணம் பொருந்தினவனாயிருந்தும் அறிவில்லாத மனுஷன் அழிந்து போகும் மிருகங்களுக்கு ஒப்பாயிருக்கிறான் சங்கீதம் நாற்பத்தொம்போது இருபது மாடு தன் எஜமானனையும் கழுதை தன் ஆண்டவனின் முன்னனையும் அறியும் இஸ்ரவேலோ அறிவில்லாமலும் என் ஜனம் உணர்வில்லாமலும் இருக்கிறது என்கிறார் கர்த்தர் நாம் இந்த உலகத்திற்கும் உலகத்தின் ஆதிக்கத்துக்கும் செவி சாய்க்கிறாமா தவிர தேவனுக்கு அல்லது அவரின் ஊழியர்களுக்காக அல்ல ஏனெனில் ஊழியர்கள் உங்களுக்காக தேவ சமூகத்திலே அனிதனமும் போராடி ஜபிக்க அதை அவர்கள் துக்கமாய் அல்ல சந்தோஷமாய் செய்யும்படிக்கு அவருக்கு எதிர்த்து நிற்காமலும் அவருக்கு விரோதமாய் பேசாமலும் அடங்கி இருப்பது அவசியமானது கத்தருடைய பிள்ளைகளே நாம் எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம் ஆடுகளும் மாடுகளும் தன்னுடைய எஜமானனை பின்தொடர்கிறது அவைகளுக்கு ஐந்தறிவு அவைகளுக்கு பகுத்தறிவு இல்லாதிருந்தும் தன் எஜமானனையே நோக்கியுள்ளது நமக்கோ ஆறறிவு பகுத்தறிவு உள்ள ஞானவான்கள் பிறகு எதை பற்றி ஓடுகிறோம் உலகத்தையா மனிதர்களையா அல்லது அந்நிய தெய்வங்களையா வேதம் சொல்லுகிறது தேவன் தன்னுடைய கரத்தை விரிக்கும் பொழுது ஜீவராசிகள் எல்லாம் சந்தோஷிக்கும் கர்த்தர் தன்னுடைய கரத்தை மூடிக்கொள்ளும் பொழுது அவைகள் திகைக்கும் என்று காட்டு புஷ்பங்களை தேவன் இவ்வளவு அழகாய் போஷிக்கும் போது நீயும் நானும் போஷிக்கப்படுவதில் மாற்றமே இல்லை நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளிலே நீங்கள் குற்றம் சாட்டப்படாதவர்களாய் இருக்கும்படி முடிவு பரியந்தம் அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார் ஒன்று ஒன்று எட்டு கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன்தாமே கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிறவங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக கர்த்தரில் அன்பு கூறுகிறவர்களே தீமையை வெறுத்து விடுங்கள் அவர் தம்முடைய பரிசுத்தவான்களின் ஆத்துமாக்களை காப்பாற்றி துன்மார்க்கரின் கைக்கு அவர்களை தப்புவிக்கிறார் கர்த்தரை பாடுங்கள் கர்த்தரை துதியுங்கள் அவர் எளியவனுடைய ஆத்துமாவை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவிக்கிறார் கத்தரே நம் சத்துருக்களுக்கு நம்மை விலக்கி விடுவிக்கிறார் நமக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மேல் நம்மை உயர்த்தி கொடுமையான மனுஷனுக்கு நம்மை தப்புவிக்கிறார் கத்தர் நம்மை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவித்து பல்லவந்தரின் கைக்கு நீங்களாக்கி விடுவிக்கிறார் இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குகிறதும் இல்லை கத்தருடைய பிள்ளைகளை திடன் கொள்ளுங்கள் தேவன் உங்களோடு இருக்கிறார் அவருடைய பிள்ளைகளின் மேல் அவருடைய கண்கள் நோக்கமாயும் அவருடைய கரம் ஆதரவாகவும் இருக்கும் மேலும் நம்மை அவர் உச்சிதமான கோதுமையினாலே போஷித்து அமர்ந்த தண்ணீர் அண்டையிலே நடத்துவாராகவே நீங்கள் கலங்கவோ திகைக்கவோ வேண்டியதில்லை அவர் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாப்பார் திக்கற்றவர்களுக்கு கர்த்தரே துணை தேவன்தாமே இந்த வார்த்தைகளின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் ஆமேன் அலேலியா பிரைஸ்